ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்க போகின்றோம். இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான நேரம், அதிர்ஷ்ட நேரம் செப்டம்பர் மாத பலன்கள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய செப்டம்பர் மாத பலன்கள்.
இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு? சிம்ம ராசியிலே சூரியன், புதன், கேது, தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் சனி ராகு, பன்னெண்டாம் இடத்தில் பதினோராம் இடத்தில் குரு, பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன். இது ஆரம்ப கிரக அமைப்புகள். அப்ப உங்க ராசியில இருக்கக்கூடிய தனம் லாபாதிபதி, இரண்டாம் இடத்து அதிபதியும் லாப பதினோராம் இடத்து அதிபதியும் லாபாதிபதியும், மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் சேரும் பொழுது புத சூரிய புத ஆதித்யா யோகம். இந்த புத ஆதித்யா யோகம் என்பது தொட்டதெல்லாம் பொன்னாகும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும், எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை ஏற்படும், உங்களுடைய தொழில் முன்னேற்றங்கள் பிரபலமாகும், உங்களுடைய உத்தியோகம் உயர்வு பெறும், உங்கள் பதவிகள் உயர்வு பெறும், நல்ல நிர்வாகம், நல்ல திறமை அத்தனை சிறப்பு பெறக்கூடிய நிலையில், லாபங்களை கொட்டித் தருகின்ற நிலையில் லாபாதிபதியே உங்க ராசியில் இருக்கும்போது அத்தனை யோகங்களும் சிறப்பு பெறும். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பாக்கியாதிபதியாகி சில காலம் அங்க இருக்கிறார். அப்ப ஒரு இரண்டு வாரங்கள் அங்க இருக்கிறார். இரண்டா இரண்டு வாரங்கள் வந்து உங்களுக்கு நான்கு ஒன்பதுக்குரியவர் உயர்ந்த மனிதர்களால், பூமி இடம் வாசல்களால், நல்ல உத்தியோகத்தால் பெருமையான வாழ்க்கை, பெருமையான வருமானம் தரக்கூடிய இடத்தில், பூமிகளால் நன்மைகள், வாகனத்தால் நன்மைகள் பெறக்கூடிய இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் என்ன பண்றாருன்னு உங்களுக்கு பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போயிடுறார். மூன்றாம் இடம், இந்த மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம், பயணங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதனால் பல நன்மைகள் ஏற்படும். சரிங்களா? அடுத்து இந்த புதன் வந்து உங்களோட உங்க ராசியில் இருக்கக்கூடிய புதன் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகப்பெரிய செல்வ யோகத்தை, மிகப்பெரிய கல்வி யோகத்தை, மிகப்பெரிய செல்வ யோகத்தை நிச்சயமாக தருவார். புதிய பெரும் மிகப்பெரிய வருமானம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய வியாபாரம், ஒரு பிசினஸ், ஒரு ஷேர் மார்க்கெட், வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, பணம் காசு பணம் கொட்டக்கூடிய யோகம், மிக அற்புதமான யோகம். ஆக புதன் ஆட்சி உச்சம் பெறுகின்ற யோகம் தனஸ்தானத்துல. ஆக உங்களுடைய எந்த தொழில் என்றாலும் சரி, ஒரு அரசியல் வாழ்க்கை என்றாலும் சரி, ஒரு வியாபாரமாக என்றாலும் தான் சரி, ஒரு உத்தியோகம் என்றாலும் சரி, அத்தனையும் சிறப்பு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலம் இந்த செப்டம்பர் மாதம் அமையப் போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்து இந்த பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரனாகப்பட்டவன் அவர் உங்க இடத்துக்கு வந்துடுறார், உங்க ராசிக்கு வந்துடுறார். இப்ப கிரகங்களை எப்படி மாறுது பாருங்க.
அப்ப இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு பத்தாம் பத்தாம் அதிபதி தசம தொழில் ஸ்தானாதிபதி மூன்று பத்துக்குரியவர். ஆக உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தினால் பல உயர்வுகள் ஏற்படும். நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. செல்வங்கள் சேரும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல திருமண யோகம், பதவி யோகம் என்று அனைத்தும் பெறுகின்ற ஒரு சிறப்பான காலமாக நிச்சயம் அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? சரி. ஆக மூன்று கிரகங்கள் மாறுகிறது. புரிஞ்சுட்டியா? செவ்வாய் மாற்றம் இரண்டிலிருந்து மூன்று, அது பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ப புதன் ஆட்சி வருகின்ற ஒரு யோகம், சுக்கிரன் மகாலட்சுமி யோகமாக உங்க இடத்துக்கு வருகின்ற கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்கள் மாற்றம் வந்து உங்க வாழ் சிம்மத்திர சிம்மராசியின் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மிகப்பெரிய செல்வ யோகத்தை கொடுத்தே தீரும் இந்த செப்டம்பர் மாதம். இப்ப இதுக்கு பொது பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்குன்னு சில விஷயங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கும். ஒரு தொழிலையோ உத்தியோகத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளோ, ஒரு திருமணமோ இல்லை பூர்வீக சொத்துக்களோ, ஒரு முக்கியமான வியாபாரமோ இல்லை அண்ணன் தம்பி பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். அது எப்போ நடக்கும்ன்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்துல எழுதியிருப்பார். இது இது இந்த காலத்தில் நடக்கும் பிரம்மன் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கலாம். எப்ப ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. இது நாங்கள் சொல்றது பொதுவான பலன். என்னென்னமோ சொல்றாங்க, ஆனால் நமக்கு இந்த காரியம்லாம் நடக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா கீழே நம்பர் இருக்கு. ஏன்னா இங்கே நான் என்ன சொல்கிறேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியா நடக்கலை அப்படின்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி சொல்லக்கூடிய ஜோசியர் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க. உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் நல்லபடியாக எப்போ நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குடும்பத்தோடு உட்காருங்க, சரிங்களா? ஒரு நல்ல காலத்தை நிச்சயமாக உருவாக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பாலச்சித்தர் பாலஜனா. நன்றி, வணக்கம்.